ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம sabudana khichdi தான் பார்க்க போகிறோம். சாபுதானா வேறு ஒன்றும் இல்லைங்க, ஜவ்வரிசி தான். ஜவ்வரிசி கிச்சடி பார்க்க போகிறோம். இது வந்து இஷ்கான், அதாவது கிருஷ்ணபக்தி இருக்கிற அதில் வந்து ஒரு பிரதான உணவுனே சொல்லலாம். டெய்லி அவங்களோட சாப்பாடில் கண்டிப்பாக வந்து இது ஒரு கரண்டியாச்சும் இருக்கும். இது விரத நாட்களில் ஒரு ஃபாலோ பண்ணுற ஒரு முக்கியமான உணவு. நீங்கள் வந்து ஒருவேளை வந்து விரத நாட்களில் பண்ணுறதா இருந்தால் கருவேப்பிலை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, மற்றபடி எல்லாமே போடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு பெரிய பவுல் அளவுக்கு, அதாவது ஒரு 150 கிராம் இருக்கும், அந்த அளவுக்கு வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ, எத்தனை பேர் தேவையுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி இது ஒரு 2 பேர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இது முதல்ல தண்ணி ஊற்றி கழுவி கீழே ஊற்றிருங்க. அப்புறம் மறுபடியும் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். ஒருவேளை உங்களுக்கு சீக்கிரம் தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஊற வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே ஊறிடும். இப்போ நாம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு போட வேண்டி வரும். அதுக்காக சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கை முதல்ல வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து தாளிப்பில் போடுவாங்க, அது வந்து கொஞ்சம் கருக்கருன்னு இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் நான் வேக வச்சு தண்ணி எடுத்துக்கிறேன். மூடி போட்டு உப்பெல்லாம் தேவையில்லைங்க, அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சு ஸ்டீம் வந்ததுமே விசில் போட்டுக்கோங்க. வெயிட் போட்டுட்டு ஒரு 2 விசில் வந்ததுமே அடுப்பு அணைச்சிருங்க. இப்போ ஸ்டீம் போனதுமே வெயிட் எடுத்துட்டு குக்கர் திறந்து விட்டுக்கோங்க. சூடாறின அப்புறம் நம்ம அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு 50 கிராம் இருக்கும் அவ்வளோதான், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை வந்து வறுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட வறுத்த நிலக்கடலை இருந்தது அப்படின்னா அதையே கூட எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்க. தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. ஒருவேளை எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை வடிகட்டிடலாம். 2 மணி நேரத்துக்கு மேலேயும் தெரியாமல் தண்ணி நிறைய ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வடிகட்டி கீழே ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வறுத்துட்டு தோல் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா நிலக்கடலை, அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொரக்கொரப்பாக. ஏன்னா இது வந்து ஜவ்வரிசிக்கு கடைசியில் வந்து நம்ம தூவ போகிறோம். அந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து ஜவ்வரிசி ஒட்டாமல் நல்லா பொலப்பெல்லாம் தனியாக வரும். அதுக்காக தான் நம்ம ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பழுத்த தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்படுதுன்னா இன்னும் ஒன்று சேர்த்துக்கலாம். அப்புறம் தாளிக்கிறப்ப சேர்க்கறதுக்காக இஞ்சி வந்து ஒரு இன்ச்சு துண்டு தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனும் ஒரு பட்டையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, இது எல்லாமே தாளிக்கிறதுக்கு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் கடுகுலாம் தேவையில்லை, அப்படியே தான் பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற நிலக்கடலையை சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வறுத்ததுமே சோம்பும் பட்டையும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு வதக்கு வதக்கிட்டு நெக்ஸ்ட் ஐட்டம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு வதக்கிக்கோங்க. அப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோ, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா வந்து அப்புறமா சேர்த்திங்கன்னா இந்த காயிலெல்லாம் வந்து உப்பு சேர்ந்துருக்காது, அதுக்காக தான் கொஞ்சமாக லேசாக வந்து உப்பு போட்டுக்கோ. ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இது ஒட்டுதே அப்படின்ட்டு பயப்படாதீங்க. ஒரு 2 முறை திருப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பளபளன்னு வந்துடும். நம்ம வந்து வேர்க்கடலை தூவினோம்னா பளபளன்னு ஆகிடும். இப்போ அந்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது மேலே தூவிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நிதானமாக கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்பிளே இருக்கட்டும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும், இல்லாட்டி அடிப்பிடிச்சிரும். இப்போ மறுபடியும் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாம் அப்போயே சேர்த்தது வந்து காய்கறிக்கு தான் சரியாக இருக்கும். இப்போ சாபுதானா சேர்த்துருக்கோம் இல்லையா ஜவ்வரிசி, அதுக்கு தேவைப்படும். அதனால ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு டேஸ்ட் தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நிதானமாக கிளறி விட்டுட்டு அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அவ்வளோதான், நம்மளோட sabudana khichdi ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டிங்கன்னா உங்களோட sabudana khichdi ரெடி ஆயிடுச்சு. இது வந்து விரத நாட்களில், அதாவது ஏகாதசி விரதத்துக்கு ரொம்ப முக்கியமாக யூஸ் பண்ணுற நார்த் சைட்லலாம் வந்து இது கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு ஐட்டம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.